அன்பு நண்பர்களே, இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களுடைய பக்கங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக மிக முக்கியம். ஒரு குடும்பத்தில் நமக்கு ஆகக்கூடிய மாத செலவுகளில் மளிகைக்கு இங்கே முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மளிகைக்கு 3, காய்கறிக்கு 2, அதாவது 2 பங்கு 3 பங்கு. இப்போ மளிகை அதுக்கு 3 பங்கு, காய்கறி அதுக்கு 2 பங்கு. இப்போ ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு மொத்தம் 5ன்னு வருதா? ஸோ இப்போ மொத்தமாக நமக்கு இருக்கிறது 4000 ரூபா இன்ட்டு மளிகைக்கு வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ண போகிறோம்னா 3 பங்கு, மொத்தத்தில் 5, 5 பங்குல 3 பங்கு. இப்போ அடித்தோம் அப்படின்னா நமக்கு 800 வரும். அப்போ 800 இன்ட்டு 3 2400. ரைட். அடுத்து இப்போ காய்கறிக்கு வந்து நம்ம 2 பங்கு செலவு பண்ணுறோம். மொத்தம் 4000 ரூபா, அதில் 2 பங்கு, மொத்த பங்கு 5. அடித்தோம்னா 800, 800ல் 800 இன்ட்டு 2 1600. இப்போ இங்கே கேள்வியே என்ன அப்படின்னா, 1 மளிகை மற்றும் காய்கறி ரெண்டுக்கும் உண்டான செலவை தான் கேட்டிருக்காங்க. அப்போ மளிகைக்கு வந்து 2400ம் காய்கறிக்கு 1600ம் செலவாகும். இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து 6, 7, 8 இந்த வகுப்பில் உள்ள கேள்விகள். இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, குமரனிடம் ரூபாய் 600 உள்ளது. அப்போ மொத்த ரூபாய் 600 ரூபாய். சரிங்களா? அதனை விமலாவுக்கும் யாழினிக்கும் 2 இஸ்டு, அதாவது 2 பங்கு மற்றும் 3 பங்கு அப்படிங்கிற வீதத்தில் பிரித்து கொடுக்கணும். அப்போ விமலாவுக்கு 2 பங்கும் யாழினிக்கு 3 பங்கும் பிரித்து கொடுக்குறோம். அப்போ மொத்த பங்கு வந்து நமக்கு 5. சரிங்களா? இப்போ மொத்த ரூபா வந்து 600 ரூபாயை முதல்ல விமலா வந்து 2 பங்கு, மொத்த பங்குல 5 பங்குல 2 பங்கு அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ ஓரஞ்சு 5, 12 5 60, அப்போ 120 ரூபா வரும். அப்போ 120 இன்ட்டு 2 240 ரூபா. அப்போ விமலாங்கிறவங்க 240 ரூபா அதில் வாங்கிக்கிறாங்க. சரி, அடுத்து யாழினிக்கு பார்ப்போமே. யாழினிக்கு 3 பங்கு கொடுக்குறோம், மொத்த பங்கு 5, மொத்த ரூபா 600 ரூபா. அடித்தோம் அப்படின்னா 12 5 60, அப்போ மொத்தம் நமக்கு 360 ரூபா கிடைக்குது. இப்போ கேள்வி இங்கே என்ன கேள்வி அப்படின்னா, இருவரில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும்? யாருக்கு கிடைக்கும்? யாழினிக்கு தான் அதிக தொகை கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்னு கேட்டிருக்கான். விமலாவோட யாழினிக்கு எவ்வளோ கிடைக்குது? 120 ரூபா அதிகமாக கிடைக்குது. அப்போ 120 ரூபா நமக்கு என்ன கிடைக்குது? அதிகமாக கிடைக்குது. யாருக்கு கிடைக்கிறது?
யார் கிடைக்குது அப்படின்னா யாழினிக்கு அதிகமாக கிடைக்குது. இந்த கேள்வி ரொம்ப ஈஸியான கேள்வி, நல்லா கவனிச்சுக்கோங்க. கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம்னு ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்களேன். 4/5 அப்புறம் 8/15, இந்த ரெண்டில் எது பெருசுன்னு கேட்டிருக்கான். நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ அஞ்சாம் வாய்ப்பாடில் 15 வருமா வராதா? கண்டிப்பாக வரும். எப்போ வரும்? இதை 3ஆல் பெருக்குனா வரும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பகுதி ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் தான் எது பெருசு எது சிறுசுன்னு கண்டுபிடிக்க முடியும். இங்கே 4/5 இருக்குது பகுதி, இங்கே 15 இருக்குது. அஞ்சாவது வாய்ப்பாடில் 15 வரும். எத்தனை முறை வரும்? 3 முறை வரும். அப்போ பெருக்கிற வேண்டியது 4 3 12, 5 3 15, அப்போ 8/15. இப்போ ரெண்டு பகுதியும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ தொகுதி ரெண்டையும் பார்த்துக்கலாம். பகுதி ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் தான் எது பெருசு எது சிறுசுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும் விகிதங்களை பொறுத்தவரையிலும். இப்போ 12/15ங்கிறது பெருசு. அது எங்கேருந்து வந்தது? 4/5லேருந்து வந்தது. அப்போ 4/5 என்பது 8/15 விட பெரிய எண். இது ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், 3/4, இது ரெண்டாம் கணக்கு. 3/4 மற்றும் 7/8. நாலாவது பாலில் 8 வரும். எப்போ வரும்? ரெண்டால் பெருக்கிட்டால் வந்துடும், அவ்வளோதான். 3 2 6, 6/8, இங்கே 7/8. அப்போ இது பெரிய எண். அப்போ 7/8 தான் பெரிய எண் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்து கடைசியாக பாருங்கள், இங்கே 1/2 மற்றும் 2/1. 2/1னா இது முழு எண். எப்போவுமே முழு எண் பெருசாக இருக்கும். பின்ன எண்ணை விட முழு எண் பெருசாக இருக்கும். அப்போ 2ங்கிறது பெருசு, அவ்வளோதான்.